தன் பக்தர்களுக்கு யார் துன்பப்படுத்துறாங்களோ, சங்கடத்தை கொடுக்குறாங்களோ அவங்கள இவ அழிப்பான். காளியினுடைய ஒரு அவதாரம் தான். ஒரு காலத்தில் காளி, அதுக்கப்புறம் சோட்டானிக்கரை பகவதி, அவள் காளி தான். அதுக்கு அடுத்த யுகத்தில் குலதெய்வ கோவிலுக்கு போகாமல் இருக்கிறது காரணம் தெரியாமல் இருக்கலாம். தெரிஞ்சிருந்து போகலைன்னா அதுக்குள்ள பலனை அவங்க அனுபவிச்சிருவாங்க.
இப்படி சைவ அசைவ படையல்கள்ல ஏதாவது ஒரு வித்தியாசம் இருக்கா? அது மாதிரி மதுவை வச்சு வழிபடலாம்னு சொல்லியிருந்தீங்க, அது சரியான ஒரு வழிபாட்டு முறையா இருக்குமா? செய்யலாமா?
சாஸ்திர ரீதிகளில் மதுங்கிறது
பல பேருக்கு குலதெய்வம் என்னங்கிறத காட்டி கொடுக்குறீங்க, அப்போ அதனால உங்களுக்கு ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கா?
தனிப்பட்ட மனிதனுடைய கர்ம வினைகளை முடிச்சு வைக்கிறோம். உங்களுக்கு அந்த குலதெய்வத்தை காமிச்சு கொடுத்து அந்த கர்ம வினைகளை முடிச்சு வைக்கும்போது.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். குலதெய்வங்கள் குறித்து நமக்கு நிறைய தகவல்களை தொடர்ந்து வழங்கி வரக்கூடிய மருத்துவ ஜோதிடத்தில் முனைவர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய முனைவர் தென்காசி ஈஸ்வரன் சுவாமி ஐயா அவர்கள் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. நம்மளுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்க.
வணக்கம்.
இப்போ போன பகுதியில நம்முடைய thiruvarul TV நேயர்களுக்கு குலதெய்வங்கள் குறித்து நிறைய தகவல்களை சொல்லியிருந்தீங்க. அதுக்கு நேயர்கள் நல்ல வரவேற்பு கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய பேர் ஆர்வத்தோட இன்னும் நாங்கள் குலதெய்வங்களை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறோம் அப்படின்னு சொல்லி செய்திகள் நிறைய அமைச்சிருந்தாங்க. இப்போ இன்னைக்கு இந்த பகுதியில எந்தெந்த குலதெய்வங்களை பத்தி நேயர்களுக்கு நம்ம தெரிவிக்கலாம், உங்களுடைய தகவல்களை சொல்லுங்க.
பேச்சியம்மனை பற்றி இந்த எபிசோடில் பார்ப்போம்.
சரி.
பேச்சியம்மனுடைய முதற் பிறப்பு வந்து சோட்டானிக்கரை பகவதி.
ம்.
பகவதி தான் ரெண்டாவது யுகத்தில் பேச்சியம்மனை பிறக்கிறாங்க. மொத மொத வந்து இருக்கிற இடம் வந்து சுரிமித்தங்கல் தான். கைலாயத்தில் தான் அந்த அம்மன் இருக்குது. படைகளோட தளபதி வரிசையில் அந்த அம்மன் இருக்குது. அவன் அந்த சாசா பாலசாசா வந்து இங்கே குடிபெயர்ந்த உடனே அவன் கூட இருக்கிறதுக்கு இறைவன் அருளால் சிவபெருமானுடைய அருளாசிக்கு இணங்க அவன் இங்கேயே தங்கிடுறான். இங்கே தங்கி மக்களுக்கு அருள் பண்ணுறான். பேச்சியம்மனுடைய அருளாசி வந்து தென்பகுதியில் நெல்லை மாவட்ட மக்கள் மதுரை வரைக்கும் அவளோட வழிபாடுகள் ரொம்ப ஜாஸ்தி. மதுரைக்கு அப்புறம் அவளுடைய அடுத்த அவதாரமான வழிபாடுகள் கொஞ்சம் அப்படியே ஒட்டி வரும். மதுரை வரைக்கும் பேச்சியம்மனுடைய வழிபாடுகள் ரொம்ப ஒரு வீட்டு வீடு பேச்சியம்மன். அந்த பேச்சியம்மன் குடியிருக்கக்கூடிய இடங்களில் பிரம்மராஜ ரிஷின்னு ஒரு அம்மன் இருக்கும். அவ கூட பலவேசக்கார சுடலைன்னு இந்த மூணு சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கும். எந்த ஊருக்கு போனாலும் அந்த இடத்துல இந்த மூணு பேரும் ஒரே இடத்துல இருப்பாங்க. பேச்சு, பிரம்மராஜ ரிஷி, சுடலை, பலவேசக்கார சுடலை.
இவங்க வழிபாடுங்கிறது சிறப்பானது. இவ வந்து பல வகையில் மக்களுக்கு ஒரு மன்னர், அங்கே ஒரு பெரிய மன்னர் வர்றாரு. அவருடைய இம்சைகள் தாங்க முடியாமல் ஒரு முனிவர் அவருக்கு ஒரு சாபம் விடுறார். சாபம் விட்ட உடனே உனக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தை பூமியில் விழும்போது உன்னுடைய உயிர் பிரிய கடவுன்னு ஒரு சாபம் விட்டுறார். அப்போ அந்த மன்னர் இப்படி இருக்கும்போது அவருக்கு அந்த குழந்தை பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் கருவுற்று அந்த அந்த குழந்தை பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் மன்னர் ஊரில் சொல்லி மருத்துவர்கள்ட்ட சொல்லி மந்திரிகள்கிட்ட சொல்லி மருத்துவர் யார் இருக்காங்களான்னு பார்க்கும்போது யாருமே அந்த குழந்தை மருத்துவம் பார்க்கறதுக்கு வரமாட்டாங்க அங்கே. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு கொடுமை பண்ணியிருக்கார். கடைசியில் அந்த பேச்சியம்மன் தான் போய் அவருக்கு மருத்துவம் பார்க்குறா. மருத்துவம் பார்க்கும்போது அந்த குழந்தைய ஒரு நாள் முழுக்கும் தன் கையில் வச்சிருக்கிறார். இந்த ஒரு நாளைக்குள்ளே அந்த குழந்தை கீழே இறங்குச்சுன்னா இவருக்கு உயிர் போயிடும் மன்னருக்கு. அதனால் கையிலேயே வச்சிருக்கிறான். மறுநாள் அந்த குழந்தைய இடுப்பில் வச்சுக்கிட்டான். அதுக்குள்ளே ஒரு நாள் கழிஞ்சிருச்சுல்ல, இனிமேல் எனக்கு சாவு கிடையாதுன்னு அந்த மன்னர் குழந்தைய பிடிங்கிட்டு எனக்குள்ள பணத்தை கொடு, முதல்ல குழந்தை பிறன்னு பார்க்கும்போது அந்த அம்பாள்கிட்ட சொல்லி அவ வயோதிக வடிவத்தில் அந்த அம்மன் வருது. என் மனைவிக்கு பிரசவம் பார்க்க வான்னு மன்னர் கூப்பிட்டார். சரி வாரேன், எனக்கு சில தேவைகளை நீ திருப்தி பண்ணுனேன்னா நான் வாரேன் அப்படிங்கிறான். அப்போ எனக்கு பொன் பொருள் வேணுங்கிறான். இவர் பொன் பொருள் சரி தாரேன் வான்னு. குழந்தை பிறந்து முடிஞ்சவுடனே அந்த பொன் பொருளை தரமாட்டோம்கார். உடனே அம்பாள் அவன் கூட போருக்கு போகிறான். போருக்கு போய் ஒரு கையில் குழந்தையும் கையில் வச்சுக்கிட்டு இன்னொரு கையில் அவளுடைய மனைவியை கையில் இப்படி வச்சுருப்பா. வச்சுக்கிட்டு அவனை நடுவில் வச்சு குடலை எடுத்து இப்படி மாலையாக, அதாவது அசுரம்னா உள்ளவங்களுக்கு தான் அவனை அழிக்கிறதுக்காகத்தான் அந்த அவதாரம். அதுக்காக அவள் குடலை அறுத்து மாலையாக போட்டான்னா எல்லாத்தையும் பண்ண போகிறதில்ல. தன் பக்தர்களுக்கு யார் துன்பப்படுத்துறாங்களோ சங்கடத்தை கொடுக்குறாங்களோ அவங்கள இவ அழிப்பான். காளியினுடைய ஒரு அவதாரம் தான். ஒரு காலத்தில் காளி, அதுக்கப்புறம் சோட்டானிக்கரை பகவதி, அவள் காளி தான். அதுக்கு அடுத்த யுகத்தில் பேச்சியம்மன். அந்த பேச்சியம்மனுடைய காலத்தில் பல ஊர்களில் அங்கேருந்து பிடிமண் எடுத்து அங்கே சொரிமுத்தங்கோயிலில் இருக்கிறா. அங்கேருந்து பிடிமண் எடுத்து பல ஊர்களில் போடம் போட்டு கொடுத்து அந்த பூஜைகள் நடத்தி கொடுத்துட்ருக்காங்க. பிள்ளைன்னு அந்த பகுதியில் சில ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பெரும்பாலான ஆளுகளுக்கு இவங்க குலதெய்வமாக இருக்கும். இப்படி பல பகுதியில் நெல்லை மாவட்டத்தில் பேச்சியம்மன் இல்லாத தெருவே கிடையாது.
இப்போ பேச்சியம்மனை பற்றி நிறைய தகவல்கள் சொன்னீங்க. இப்போ பேச்சியம்மனுக்கு என்னென்ன மாதிரியான படையல்கள் வைக்கலாம்? அதே மாதிரி பல பேர் வருட கணக்கில் குலதெய்வ கோவிலுக்கே போகாம இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்லலாம்?
குலதெய்வ கோவிலுக்கு போகாமல் இருக்கிறது காரணம் தெரியாமல் இருக்கலாம். தெரிஞ்சிருந்து போகலைன்னா அதுக்குள்ளே பலனை அவங்க அனுபவிச்சிருவாங்க.
வீட்டில் கோர்ட்டு விவகாரங்கள் வந்துடும், காவல்துறை மோதல் வந்துடும், பல துறைகள் ரீதியாக அவங்களுக்கு சங்கடங்கள் வரும். வீட்டில் எந்த ஒரு டெவலப்பும் இருக்காது, நிம்மதி இருக்காது. மனைவி சாப்பாடை வச்சுட்டு தண்ணி டம்ளரை கொண்டாந்து இப்படி டொக்குன்னு வைப்பா, அப்போவே வீட்டில் வந்துடும். நிம்மதியான சாப்பாடு சாப்பிட முடியாது. பல லட்சங்கள் இருக்கும், நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்காது. பல வகையான தோல் நோய்களை உற்பத்தி பண்ணும். ஏன்னா அம்பாளுக்கு ராகு கேது பணிகாரகன். அம்பாளை கோவப்பட்டாச்சுன்னா அவன் தான் சேட்டை பண்ணுவான். மேலே பூரா வெடிப்பு வரும், தோலில் ஊறல் வரும். அப்படிங்கும்போது அந்த நோய்கள் வரும்போது அவங்க குலதெய்வத்தை பார்த்து ஆகணும். அதே சமயத்தில் அம்பாளுக்கு வந்து உகந்த சாப்பாடு வந்து சர்க்கரை பொங்கல், பாயாசம். சர்க்கரை பொங்கல் கூட கிடையாது, பாயாசம் வேறு, சர்க்கரை பொங்கல் வேறு. சர்க்கரை பொங்கலுங்கிறது நெய்வேத்தியம், அது வேறு. இவளுக்கு வந்து பாயாசம், கூழு, இது போன்ற கலப்பு அன்னங்கள், அதாவது என்னென்ன கூட்டாஞ்சோறுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சாதம் வச்சு பொங்குறது அவளுக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு உணவு. தயிர் வச்சு மது கொடுப்பாங்க, அதுவும் அவளுக்கு இஷ்டமான ஒரு உணவு.
இப்போ படையல்ல சைவம் அசைவம்னு ரெண்டு இருக்கு. முனீஸ்வரர் மாதிரியான தெய்வங்களுக்கு அசைவ படையல் வைப்பாங்க. மற்ற பெரும்பாலான தெய்வங்களுக்கு சைவத்தை தான் படையலா வைக்கிறாங்க. இப்படி சைவ அசைவ படையல்கள்ல ஏதாவது ஒரு வித்தியாசம் இருக்கா? அது மாதிரி மதுவை வச்சு வழிபடலாம்னு சொல்லியிருந்தீங்க. அது சரியான ஒரு வழிபாட்டு முறையா இருக்குமா, செய்யலாமா அப்படிங்கிறது குறித்த தகவல்கள்.
சாஸ்திர ரீதிகளில் மதுங்கிறது தயிரும் தேனும் கலந்தது தான் மது.
ஓ.
தேனுக்கு மதுன்னு ஒரு பேரே உண்டு. தயிரும் தேனும் பாலும் கலந்து, பாலும் தேனும் பருப்பும் நான் கலந்து தருவேன் உனக்குன்னு அவை பாடியிருக்கிறான். ஆனால் இந்த இடத்துல மதுங்கும்போது தயிரும் இனிப்பும் சேர்ந்தது தான் மது. அதாவது பாயாசத்துக்கு அடுத்த ஒரு அது ஒரு உணவாக கருதப்படுகிறது. அது தவறுங்கிறத சொல்ல முடியாது. அடுத்தபடியாக அசைவ உணவுங்கிறது நம்ம வேதங்களில் எந்த இடத்துலையும் கிடையாது. 50க்கு மேற்பட்ட சம்கிதைகள் இருக்கு. 64 சம்கிதைகள், 18 புராணங்கள், 28 ஆகமங்கள், வேறு என்னென்னலாமோ விதிமுறைகள் இருக்கு நம்மகிட்ட. அந்த நூல்களில் எதுலேயுமே மாமிச உணவுங்கிறதே கிடையாது. மாமிச உணவுன்னு ஒருத்தன் உண்டு பண்ணான்னு யாராவது சொல்லியிருக்காங்களான்னு சொன்னால் எந்த ஏட்டையும் சொல்லப்படவில்லை, எந்த சித்தர்களும் சொல்லலை. மாமிசங்கிறது வந்து அந்த ராபர்ட் கிளைவ் வந்து அந்த நாட்டை பிடிக்கிறதுக்கு ஒரு வெள்ளையன் வந்தான். அவன் அந்த நாட்டில் மேற்கும் கிழக்கும் தெற்கும் வடக்கும் 4 தடவை போயிருக்கான். ஒவ்வொரு பதிலையும் விவசாயிகள்கிட்ட இந்த நாடு இவ்வளவு செழிப்பாக இருக்க, இந்த நாட்டில் எந்த வீட்டுக்கும் கதவு இல்லையே, ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களே, எப்படி இப்படி சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறான். எங்களுக்கு இந்த வளர்ச்சி, இந்த செழிப்புக்கு காரணம் கால்நடைகள், ஆடு மாடுகள். அதனுடைய சாணத்தை எடுத்து வயக்காட்டில் போடுறதும் வயல் நல்ல மகசூல் கொடுக்குது. அதை விற்று பண்டமாற்று முறையில் நாங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே ஒன்றும் கிடையாது. எங்கள் வீட்டுக்குள்ளே மட்டும் இல்லை, எல்லார் வீட்லேயும் ஒன்றும் கிடையாது. இந்த நெல், இந்த நவதானியங்கள் இதுதான் இருக்குது. இதை அவங்க கேட்டால் அவங்க இல்லாதவங்க யாருமே கிடையாது. அப்போ இந்த நாட்டில் சமதர்ம ஆட்சி நடந்திருக்கு. யாருக்கும் எதுவும் இல்லைங்கிற ஒரு நிலைமையை aanmeegam கொண்டு வந்திருக்கு. அரசியல்வாதிகள் வந்ததுக்கு அப்புறம்தான் ஆன்மீகத்தில் அவன் பெரியவன், இவன் சின்னவன், அவன் மேலே உள்ளவன், இவன் கீழே உள்ளவன்னு வந்தது. அது வரைக்கும் இந்த நாட்டில் கதவு கிடையாது. எல்லா வீட்லையும் எல்லா வசதிகளும் இருந்திருக்கு. பணத்துக்கு அங்கே மதிப்பு கிடையாது, நவதானியத்துக்கு தான் மதிப்பு. ஏன்னா எல்லா வீட்லேயும் அரிசி உளுந்தம் பருப்பு இருக்கும்போது யார் போய் எங்கே கிளம்பா? மது பழக்கங்கள் கிடையாது, போதைகள் கிடையாது. அப்படிங்கும்போது யார் போய் யார் வீட்டில் திருடுவா? அப்படிப்பட்ட ஒரு காலம். அப்போ இவன் பார்த்தான், இந்த மக்களை பூரா நம்ம அடிமைப்படுத்தணும்னா இந்த மனசை போக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாளைக்கு 65,000 மாடு அழிக்கணும். அதுக்கு என்ன சில மூடர்கள் சில ஆட்கள்கிட்ட போய் சொன்னான். அவங்க பிரிவினையை கொண்டு வந்தாங்க. இந்த காட்டுக்குள்ளே போய் இதுக்கு பலி கொடு அப்படின்னு சொன்னான். இவன் இருக்குமோ, அவன் ஒரு படத்தில் சிவப்பாக இருக்கவன் போய் சொல்ல மாட்டான்னு சொல்லுவாங்களா, அதை மாதிரி எப்படி சொல்லிட்டான் அப்படின்னு இருக்குமாங்கிற ஒரு இதில் போய் வெட்டினான். சரி, காட்டுக்குள்ளேருந்து வெட்டிட்டோமே, பசி இருக்க வேற ஒன்றும் சாப்பிட இல்லையே, உடனே அதை அங்கேயே தீயை போட்டு சுட்டு அதை தின்னான். அதான் கொன்னா பாவம் தின்னா பாவம்னு அதுக்கு ஒரு பழமொழின்னு சொன்னான். கொன்றால் பாவம் தின்றால் போச்சு. அதுக்கு ஒரு பழமொழின்னு சொல்லிட்டான் பாருங்க. இப்படித்தான் மாம்சங்கள் வந்ததை தவிர எந்த இறைவனும் உயிர் வதை செய்ய அனுமதிப்பில்லை. நீங்கள் அதிக அளவு ஆடு வெட்டின குடும்பங்களை பாருங்கள், ஆச்சாரமாக வழிபாடு பண்ண குடும்பத்தை பாருங்கள். இங்கே நிம்மதி இருக்கும், அங்கே சண்டை இருக்கும், சண்டை சச்சரவு இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லா வசதியும் இருந்து வழிபாடுகள் இருந்தாலும் அந்த வீட்டில் மன நிம்மதி இருக்கு.
பல பேர் ஜோதிடம் சொல்லும்போது மற்றவங்களுடைய கர்மா வந்து அவங்கள தாக்கும். இப்போ நீங்க பல பேருக்கு குலதெய்வம் என்னங்கிறத காட்டி கொடுக்குறீங்க. அப்போ அதனால உங்களுக்கு ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கா?
தனிப்பட்ட மனிதனுடைய கர்ம வினைகளை முடிச்சு வைக்கிறோம். உங்களுக்கு அந்த குலதெய்வத்தை காமிச்சு கொடுத்து அந்த கர்ம வினைகளை முடிச்சு வைக்கும்போது அதில் சில துக்கமான சில நிகழ்வுகள் எனக்கு ஏற்படும். இப்போ 4வது தடவை கண் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். எனக்கு நேத்திரஸ்தானமும் சூரியன், அந்த நேத்திரஸ்தானம் மறைஞ்சிருக்கு. அதனால் எனக்கு கண்ணில் அதே இது ஒவ்வொரு உடம்புலையும் ஒவ்வொரு மனிதருக்கும் எந்த ஸ்தானாதிபதி மறைஞ்சிருக்காங்களோ அந்த பகுதி அவங்களுக்கு பாதிப்பு. எனக்கு கண் பாதிப்பு அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு அந்த குலதெய்வம், ரெண்டாவது பித்திருக்களை சாந்தி பண்ண சொல்கிறோம். அந்த பரிகாரம் சொல்லும்போது அவங்க அனுபவிக்க வேண்டிய கால கர்மங்கள் இருக்கு இல்லையா, அதில் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு எண்ணெய் வந்து சேரும். அது எனக்கு பாதிக்கும். எனக்கு மட்டும் இல்லை, என் மனைவிக்கு அது பாதிக்கும். அப்போ நாங்கள் போய் என்ன செய்யணும்னா, பல இடங்களில் அன்னதானம் பண்ணுறது, பல கோவில்களில் போய் வழிபாடு பண்ணுறது, உழவார பணி போடுறவங்களுக்கு விபூதி கொடுக்கறது, அதுபோக ஜீவநதி, தாமிரபரணி தான் ஜீவநதி. அந்த ஜீவநதியில் போய் வாரத்துக்கு ஒரு தடவை நாங்கள் நீராடிட்டு வருவோம். அங்கே பாவத்தை போக்கி, அதுவும் பாபநாசத்தில் கோவிலுக்கு ஏத்தாக்கில் உள்ள இடத்துல மட்டும்தான் இந்த பாவங்கள் போகும். மற்ற இடத்துல குளித்தா அது தீர்ற மாதிரி தெரியல. அந்த காலகட்டத்தில் தடாகத்தை பற்றி தாமிரபரணி மகாமித்தியத்தில் ஒரு சிறப்பான ஒரு செய்தி இருக்குது. கங்கை வந்து தன்னுடைய பாவத்தை மார்கழி மாதம் அமாவாசை அன்னைக்கு தன் நதியில் உள்ள பாவத்தை பூரா இந்த தடாகத்தில் வந்து தொலைக்கான் தாமிரபரணி நதியில். அப்போ அந்த தொலைக்கும் போது அதில் உள்ள பாவங்கள் பூராமே தாமிரபரணி நதியானவளுக்கு மேல்காலெலாம் கருங்குஷ்டங்கள் வந்து மேலே அழுகி அழுகி கீழே விழுது. அப்போ சுவாமிகிட்ட கேட்குறா, சுவாமி எல்லா நதிகளும் பாவத்தை ஏன்ட்ட வந்து தொலைக்கி, நான் இந்த பாவத்தை எங்கே போய் தொலைக்கன்னு கேட்கும்போது, என்னுடைய சன்னதிக்கு ஏற்றாக்கில் தடாகத்தில் நீ முங்கி எழுந்திரிச்சு வா, உனக்கு அந்த பாவங்கள் சமகரிக்கப்படுங்கிறார். தாமிரபரணி மகாமித்தியங்கிற ஏட்டில் இது இருக்குது, மல்லை வடாகத்தில். அதுபோக சித்தர்கள் ஏடுகள்லையும் சில ஏடுகளில் இருக்குது. இன்றைக்கும் சில சித்தர்கள் அங்கே வந்து நீராடிட்டு போகிறாங்க. அந்த நதியில் அந்த இடத்துல நாங்கள் வாரத்துக்கு ஒரு முறை இல்லை ஒரு 15 நாட்கள் ஒரு முறை போய் குளித்து எங்களுடைய பாவத்தை தொலைச்சிட்டு வரோம்.
அருமைங்கய்யா. இன்னைக்கும் குலதெய்வ வழிபாடு குறித்தும் புதிய குலதெய்வங்கள் குறித்தும் நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. திருவருள் டிவி நேயர்கள் எல்லாரும் ஐயா அவர்கள்ட்ட நேரடியாகவே தொடர்பு கொண்டு உங்களுக்கான குலதெய்வம் என்ன அப்படிங்கிறது குறித்தும் குலதெய்வ வழிபாடு குறித்து உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எல்லாத்தையும் நீங்க அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நேரடியாகவே கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா திரையில வரக்கூடிய இந்த எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாத்தையும் ஐயா அவர்கள்ட்ட நேரடியாகவே கேட்டு நிவர்த்தி செஞ்சுக்குங்க. நன்றி.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.